அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய காளியம்மாள் பார்த்தீங்கன்னா seeman விஜயோட கூட்டணி வைக்க போறாரா மாட்டாரா அப்படின்றது குறித்து முக்கிய தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரே முகமாக seeman அவர்கள் மட்டும்தான் இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு இருக்கக்கூடிய அதே அளவுக்கு ஆளுமையை தனக்காக உண்டு பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பேச்சு திறமையினாலையும் மக்களுக்காக அவங்க போராடுற முறையினாலையும் அதிக மக்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரசிகர்களாகவும் தொண்டர்களாகவும் மாற்றி வச்சிருக்காங்க. இவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளியம்மாள், இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், ஹுமாயூன், ஃபாத்திமா இது போன்ற நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா seeman போலவே ஆவேசமான பேச்சினாலையும் தமிழ் பேச்சினாலையும் மக்களிடையே ஒரு மிகுந்த நல்ல பேரை சம்பாரிச்சு இவங்க பேச்சையும் பார்க்கறதுக்காக இவங்க பேச்சை பார்க்கறதுக்காகவும் மக்கள் அதிக அளவில் ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இறுதியாக தான் seeman பேசுவார் அப்படின்னாலுமே நடுவில் பேசக்கூடிய இந்த பேச்சாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஆரவாரம் கிடைச்சிட்டு இருக்கு. இதுல காளியம்மாளுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் தன்னுடைய குடும்பத்தில் ஒரு நபராகவே காளியம்மாளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு மது பாட்டிலை தூக்கி திமுகவுடைய குண்டர் இவங்க மேலே வீசி எறிஞ்ச ஒரு காரணத்தினால இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஆளுமை உண்டாகியிருக்கு. திமுக கட்சி பண்ணக்கூடிய ஒவ்வொரு காரியமும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் சீமானுக்கும் அதிக அளவில் ஆதாயத்தை தான் உண்டு பண்ணியிருக்கு அப்படின்றது தான் இதுல இருந்து நமக்கு தெரிய வருது. இப்படி காளியம்மாள் பார்த்தீங்கன்னா தற்போது காளியம்மாள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பிரபலமாக மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே இவங்க செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசுவாங்களா அப்படின்னு அனைவருமே எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கக்கூடிய காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற நெறியாளருடைய கேள்விக்கு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அதற்கு பிறகு அந்த சீமானும் விஜயும் இணையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு இவங்களாகவே சொல்லியிருந்தது அனைவருமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்ததிலிருந்தே சீமானோட கூட்டணி வைப்பாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்விதான் அனைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் எழுந்திருக்கு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் ஒரு தமிழ் தேசியவாதியாக இருக்கிறதுனாலையும் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக அவர் உண்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு காரணத்தினாலையும் நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானும் இவரும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து அதற்கு பிறகு இவங்க கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அதிக அளவில் ஆதரவு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் போயிட்டு இருக்கு. இதனாலேயே அனைவரும் பார்த்தீங்கன்னா விஜயும் சீமானும் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு கூட்டணி வைக்கணும் அப்படின்னு அனைத்து மக்களுமே யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு பதிலளிக்கும் விதமாக காளியம்மாள் இப்படி சொல்லியிருந்தாங்க. இதற்கு முந்தைய செய்தியாளர்கள் சந்திப்பிலையும் seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் என்ன விரும்புறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நானும் அரசியல் பண்ணுவேன் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்க உண்மையிலேயே வருங்காலத்தில் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்தாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் அரசியல் நிலைப்பாடு மாறும் அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.